எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். அது வந்துங்க ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் ஜூன் மாதம் வாக்கில் வழக்கம் போல் நம்ம சாம்பிராணி சுவாமி மூட்டை பகவானை தரிசனம் பண்ண வராருங்க. அப்போ வந்து மணி சுமார் ஆறு முப்பது மணி இருக்கும், மாலை நேரம். அப்போ நல்ல கூட்டங்க. அவ்வளவு கூட்டத்துலேயும் மூட்டை பகவானை வந்து சாம்பிராணி சாமியை பார்த்து சொல்கிறாங்க. சாம்பிராணி சாமி பேர் வச்சதே வந்து மூட்டை சாமி தானே. அவர் சாம்பிராணி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார், அதனால் அவர் பேரே சாம்பிராணின்னு ஆச்சு. மூட்டை பகவான் வச்ச பேருங்க அது. அவ்வளோ கூட்டத்துலேயும் மூட்டை பகவான் வந்து சாம்பிராணி சாமியை பார்த்து, டேய் சாம்பிராணி நீ மேற்க போடா அப்படின்னாருங்க. சாம்பிராணி சாமிக்கு ஒன்றும் புரியல. சரி, இது வழக்கம் போல் அவர் என்னமோ சொல்கிறாரு போல் இருக்கு அப்படின்னு நினச்சி ஒரு அதை மறந்துட்டாருங்க. சாம்பிராணி சாமி மறந்துட்டாருங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம மூட்டை பகவான் பிரபஞ்ச ஐக்கியம் ஆயிட்டாருங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் அந்த மே மாத நடுவில், மே மாதம் நடுவில் உள்ள ஒரு வாரத்தில், அதாவது ரெண்டாவது வாரம் அல்லது மூணாவது வாரத்தில்ங்க, இவர் சாம்பிராணி சாமிக்கு வந்து திடீர்னு ஒரு மூட்டை சாமியை வந்து ஒரு அசரீரியில் சொல்கிற மாதிரி மூட்டை சாமியோட குரல் கேட்குதுங்க. என்ன சொல்கிறாருன்னா, டே சாம்பிராணி உன்னை மேற்க போக சொன்னாடா அப்படின்னாருங்க. சாம்பிராணி சாமி திடுக்குன்னு அப்படியே எந்திரிக்காருங்க. ஏன்னா யாரோ சொல்கிற மாதிரி இருக்கே, நம்ம மூட்டை பகவான் வந்து சொல்கிற மாதிரி இருக்கே, அவர் வந்து பழைய விஷயத்தை ஞாபகப்படுத்துறாரு, ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து நடந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறாரு அப்படின்ட்டு அவருக்கு ஒரே குழப்பம். மேற்கனா எங்கடா போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரே குழப்பங்க. அப்புறம் அதுக்கும் மூட்டை பகவான் மூலமாகவே அவருக்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் உருவாகுதுங்க. அந்த மூட்டை பகவான் அந்த சந்நிதியில், அதாவது பிரபஞ்ச அடக்கமானதுக்கு பிறகு உள்ள சந்நிதியில் இவர் பேசிகிட்டு இருக்கப்ப திடீர்னு அங்கே ரெண்டு பேர் பேசுகிறாங்க. ஒருத்தர் பேசுகிறாரு இன்னொருத்தர்கிட்ட, டே நான் வந்து நேற்று மேற்க போனேன்டா, மேற்க போய் இந்த பிச்சை சித்தரை பார்த்தேன்டா, பிச்சை சித்தரை பார்த்தேன்டா அப்படின்னாருங்க. டக்குன்ட்டு அவருக்கு அந்த மூட்டை பகவான் சொன்னதோட அர்த்தம் அவருக்கு புரியுதுங்க. மேற்க போய் பிச்சை சித்தரை பார்க்க சொல்றாரு போல் இருக்கு. பிச்சை சித்தர்னா அவருக்கு யாருன்னு தெரியாதுங்க. அப்போ அப்போ பிச்சை சித்தர்னு ஒருத்தர் இருக்காரு போல் இருக்கு அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு, அவங்க மூலமாக அந்த ரெண்டு பேர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மறுநாளே வந்து திண்டுக்கல் புறப்பட்டு போகிறாருங்க. திண்டுக்கல்ல அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட கோயில் இருக்குங்க. நானும் பிச்சை சித்தரை பார்த்துருக்கேன் அந்த கோயில்கிட்ட. அந்த கோயில்கிட்ட போகிறப்ப இவர் வந்து இவருக்கு தரிசனம் கிடைக்குதுங்க.
இவர் சாம்பிராணி சாமி போகிறாருங்க திண்டுக்கலுக்கு, அந்த கோயில்கிட்ட போகிறாருங்க. இவருக்கு தரிசனம் கிடைக்குது. பிச்சை சித்தர் வந்து இவரை பார்த்து, என்னடா அவன் வர சொன்னானா அப்படிங்கிறாருங்க. எப்படி என்னடா அவன் வர சொன்னானா அப்படிங்கிறாருங்க. இவருக்கு அப்படியே சர்ப்ரைஸ் ஆயிடுச்சுங்க. எப்படி கரெக்டாக உங்களுக்குள்ள வந்து அந்த இணைப்புகள் நடக்குது அப்படின்ட்டு இவருக்கு ஆச்சரியமாக போச்சு சாம்பிராணி சாமிக்கு. அப்புறம் பிச்சை சித்தருக்கும் இவருக்கும் ஒரு ரெண்டு மூணு சந்திப்புகள்ங்க. அந்த குறிப்பிட்ட நாள்லங்க, அதாவது வந்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் ஒன்பதாம் தேதி இவர் போகிறாருங்க. சாம்பிராணி சாமி வந்து திண்டுக்கல் பிச்சை சித்தரை பார்க்கறதுக்காக போகிறாருங்க. இது வந்து ஒரு நாலாவது சந்திப்புங்க. அதாவது அதே வாரத்தில், அந்த குறிப்பிட்ட அதே வாரத்தில் மூணு சந்திப்பு முடிஞ்சு இது நாலாவது சந்திப்புங்க. அப்போ வந்து இவர் வந்து இவரோட அடியவருங்க, ரொம்ப ஆன்மீகத்தில் பெரிய அளவில் முன்னேறின ஒருத்தருங்க, முருகேசன் பேருங்க, பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கார். நான் உங்களுக்கு ஏற்கனவே அவரை பற்றி கூட பேசியிருக்கேன். அவரையும் அழைச்சிட்டு, அந்த முருகேசன் சாரையும் அழைச்சிட்டு சாம்பிராணி சாமி போகிறாருங்க. போகிறப்ப தாங்க அங்கே பிச்சை சித்தர் இருக்க இடத்துல சுற்றிலும் கூட்டங்க. அப்போ அந்த பிச்சை சித்தரோட அடியவர்கள்லாம் பார்த்து சாம்பிராணி சித்தர்கள் சொல்கிறாங்க, பிச்சை சித்தர் தெய்வ ஐக்கியமாயிட்டாரியா, பிரபஞ்ச ஐக்கியமாயிட்டாரியா அப்படிங்கிறாங்க. டக்குன்ட்டு இவருக்கு மனசில் தோணுதுங்க, ஆஹா பாருங்க, இந்த ஒரே வாரத்தில் நமக்கு ஒரு மூணு நாலு சந்திப்புகள் சந்திக்க வச்சு அதில் ஒரு பிரபஞ்ச ஐக்கியமானதை நம்ம பார்க்கணும், நம்ம பார்த்து ஏற்பாடு பண்ணணும், அந்த அடக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறத தான் மூட்டை பகவான் அந்த வருஷமே ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே சொல்லியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுட்டாங்க. அப்புறம் நம்ம சாம்பிராணி சுவாமி அங்கே உள்ள பிச்சை சித்தர் அடியவர்களோடு சேர்ந்துட்டு முருகேசனையும் அவரையும் சேர்த்துட்டு அந்த பிச்சை சித்தரை அடக்கம் பண்ணுறதுக்கு, பிரபஞ்ச அடக்கம் பண்ணுறதுக்கு உரிய காரியத்தெல்லாம் பார்த்து எல்லா காரியங்களையும் பண்ணாருங்க. வாங்க பார்ப்போம்.
கனிவு காட்டிடும் பிச்சைசாமியே, இருள விளக்கிடும் பிச்சைசாமியே, இதய தெய்வமே பிச்சைசாமியே, மனித ரூபமாய் பிச்சைசாமியே, மண்ணில் தோன்றினார் பிச்சைசாமியே, இனிய பாதையில் பிச்சைசாமியே, நன்மை செய்கிறாய் பிச்சைசாமியே, எதில உன் செயல் பிச்சைசாமியே, தெய்வ நீ அல்லோ பிச்சைசாமியே, ராஜயோகியே பிச்சைசாமியே, ராஜயோகியே பிச்சைசாமியே, தெய்வ ஞானியே பிச்சைசாமியே, ஏழை தவசியே பிச்சைசாமியே திசைகள் போற்றிடும் பிச்சைசாமியே. ஓம் ஸ்ரீ லாஸ்ரீ பிச்சைசாமிகள் குருவின் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். கடவுள் மனிதனாக கடவுள் மனிதனாக பிறந்து வந்தாரே, இவர் பிச்சைசாமியாக வாழ்ந்து வந்தாரே. கடவுள் மனிதனாக கடவுள் மனிதனாக பிறந்து வந்தாரே, இவர் பிச்சைசாமியாக வாழ்ந்து வந்தாரே. இவர் மந்தையம்மன் கோவிலிலே படுத்திருந்தாயே, அந்த மந்தையம்மன் கோவிலிலே படுத்திருந்தாயே, உந்தன் திட்டு வார்த்தை கேட்பதற்கு நாங்கள் ஓடி வந்தோமே, நாங்கள் ஓடி வந்தோமே. கடவுள் மனிதனாக கடவுள் மனிதனாக பிறந்து வந்தாரே, இவர் பிச்சைசாமியாக வாழ்ந்து வந்தாரே. இவர் ஆசை என்னும் பாச வலையில் சிக்கவில்லையே, இவர் ஆசை என்னும் பாச வலையில் சிக்கவில்லையே. இவர் அன்பு எனும் கடவுதி பஜாரில் ஞானியாக படுத்திருந்தாரே. கடவுள் மனிதனாக கடவுள் மனிதனாக பிறந்து வந்தாரே, இவர் பிச்சைசாமியாக வாழ்ந்து வந்தாரே. ஓ ஸ்ரீலாஸ்ரீ பிச்சைசாமிகள் குருவின் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். சித்தாந்த வீதியிலே நான் சேராத பாதையிலே பித்தாய் அளந்திருந்தேன், பகவானை கை கொடுத்தார். திமிங்கில கடலினிலே சீரிடும் அலையினிலே நீந்தி களைத்திருந்தேன், நீ எல்லோ படகு விட்டாய். திமிங்கில கடலினிலே சீரிடும் அலையினிலே நீந்தி களைத்திருந்தேன், நீ எல்லோ படகு விட்டாய். பார்வை இருட்டியதோ பாதை மிரட்டியது, சோர்ந்து படுக்கு முன்னே தூயவனை துணைக்கு வந்தாய். நாய்வால் போன்றவனை நாய்வால் போன்றவனை நேரே நிமித்தி விட்டாய். தீயின் கொடுமை என்னை தேனாக மாற்றி விட்டார். சக்குரு ஆனவனே பிச்சையனும் என்னவனே நெற்கையாய் இருந்து விட்டேன், உன் உறவு தந்து விட்டாய். அமைதியும் அமைதியாக தியானம் செய்வது, அமைதியும் அமைதியாக தியானம் செய்வது. இங்கு அருள்மலையோ ஓசையின்றி உள் விழுந்தது, இங்கு அருள்மலையோ ஓசையின்றி உள் விழுந்தது. சிகரத்தில் பாதை அங்கு தொடங்குகின்றது, சிகரத்தில் பாதை அங்கு தொடங்குகின்றது. என் சிந்தனை அலைகள் யாவும் இங்கு அடங்குகின்றது. சகுரு தெய்வம் என்று விளங்குகின்றது. அவன் சன்னதியில் இன்பம் என்னை நெருங்குகின்றது. மனதுக்குள் இருந்த மிருகம் அடங்கிவிட்டது, மனதுக்குள் இருந்த மிருகம் அடங்கிவிட்டது. புது மலர்கள் போல் எனது நெஞ்சம் மலர்ந்து விட்டது.
இருட்டில் இருந்த வாழ்வு இணைந்து விட்டது. நீங்கள் இதுவரையும் சுமந்த சுமை மறைந்து விட்டது. நீங்கள் இதுவரையும் சுமந்த சுமை மறைந்து விட்டது. அமைதியும் அமைதியாக தியானம் செய்வது. ஓம் ஸ்ரீ லாஸ்ரீ பிச்சசாமி குரு திருவிழே சரணம் சரணம் சரணம்.
எல்லாம் வல்ல ஞானேஸ்வரனுக்கு அன்று நடந்ததும் தெரியும், இன்று நடக்கப் போவதும் தெரியும், நாளை நடக்கப் போவதும் தெரியும். ஏனென்றால் அவர் பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கின்றார் அல்லவா? அவருடைய கண்கள் ஞானக்கண்கள் அல்லவா? அந்த ஞானக்கண்கள் அந்த ஞானக்கண்களுக்கு தெரியாத காட்சிகள் எதுவும் இருக்குமா? சாம்பிராணி சுவாமி மூட்டை பகவானோட கட்டளையை நிறைவேற்றின மகிழ்ச்சியோட அவருடைய அடியவர் முருகேசன் சாரோட அந்த அருமையான அனுபவங்களை சுமந்து கொண்டே வீடு சென்றடைந்தார். மறுபடியும் அற்புதங்களிலே, அதிசயங்களிலே, அமானுஷ்யங்களிலே, தெய்வீக விஷயங்களிலே சந்திப்போம். ஆத்ம நன்றி.